வணக்கம். இன்றைய நாள் ஜூலை மாதத்தின் இருபத்தாறாம் தேதி வெள்ளிக்கிழமை உங்களை இந்த நேரலை செய்திகளினூடாக சந்திக்கிறேன். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இன்றைய நாளில் குறிக்கப்படும். தேர்தல் திணைக்களத்தினால், தேர்தல் ஆணைக்குழுவினால் இது பற்றிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் என்று நேற்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தேன். அதுபோல வர்த்தமானி அறிவித்தல் இன்று காலையிலே வெளியானது. வருகின்ற செப்டம்பர் இருபத்தொன்று ஜனாதிபதி தேர்தல் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய நாளில் நான் இந்த செய்திகள் குறிப்பிட்ட போதிலும் கூட பல பேரும் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படும், கடைசி நேரத்தில் மாற்றங்கள் ஏற்படும் என்று பல பேர் நிறைய விடயமான எதிர்ப்புகளை கூறியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக நரி வேலை நடக்கும் என்றெல்லாம் பல பேர் பலவிதமான ஊகங்களை கூறியிருந்தாலும் தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த விடயத்தை முன்கொண்டு வரும், நிச்சயமாக தேர்தல்கள் பற்றிய திகதி அறிவிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தேன். இனி வேறு ஏதாவது காரணங்களை காட்டி அந்த வேறு காரணங்களை காண்பித்து தேர்தல்கள் பிற்போடப்பட்டால் ஒழிய மற்றபடி இந்த தேர்தல்கள் இடம்பெறுவது இனி தவிர்க்கப்பட முடியாத ஒன்று என்பது நிச்சயமாக அனைவருக்கும் தெரிந்த விடயம். கட்டாயமாக இந்த தேர்தல்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இடம்பெறும். இன்று முதல் கட்டுப்பணம் சேர்க்கப்படுவது ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது. முதல் நாளிலேயே நான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள் என்பதும், அதில் நான்கு பேரில் மூன்று பேர் எங்களுக்கு ஆச்சரியத்தை தந்தவர்களாக பல பேர் கருதுவது முக்கியமானது. இது என்ன ஆச்சரியம், இன்னும் நாற்பது பேராவது இவ்வாறு கட்டுப்பணம் செலுத்தப் போகின்றார்கள். இம்முறை ஜனாதிபதி தேர்தலின் லிஸ்ட் இல்லாவிட்டால் போட்டியிடப் போகின்ற வேட்பாளர்களின் பட்டியல் மிக பெரிதாக இருக்கும். என்னுடைய பதிவிலே வந்து ஒருவர் கமெண்ட் போட்டிருந்தார், இம்முறை படுத்து கிடந்துதான் நாங்கள் வேட்பாளர்களை தேடி எங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டி இருக்கிறது என்று சொல்லி பல பேரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அவ்வளவு தூரம் பட்டியலை முறை பெரிதாக இருக்கும். அதற்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களையும் அடுக்க போகிறேன் உங்களுக்கு. அதே வேளையிலே பல பேர் என்னிடம் கேட்ட ஒரு கேள்வி, யார் வேண்டுமானாலும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நிற்கலாமா, அதுபோல கட்சிகளை திடீரென்று இலங்கையிலே ஆரம்பிக்கலாமா என்று. அந்த கேள்விகளுக்கான பதில்களை எல்லாம் கொண்டு வருகிறேன். இந்த கேள்விகளுக்கான காரணம் எனக்கு தெரியும். நான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக செய்திகளில் சொல்லி வந்த ஒரு விடயத்தை பற்றி கட்டாயமாக நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நாங்கள் தேர்தல் காலம் என்று வரும்போது எங்களை திசை திருப்புகின்ற பல்வேறு காரணிகள் இடம்பெறும். பொதுவாக தமிழ் மக்கள் என்று வந்தாலே, அதுவும் இலங்கையில் உள்ள தமிழ் மக்களும் சரி, புலம்பெயர் தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, தமிழ் பேசும் மக்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அடிக்கடி இப்படி காலத்துக்கு காலம் ஏமாற்றப்படக்கூடிய ஏதுக்கள் நிறையவே இருக்கின்றன. எனவே அவதானமாக இருந்து கொள்ளுங்கள், சுற்றுச்சூழலை பார்த்து அவதானமாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போயிருந்தேன். இன்று அது பற்றிய செய்திகள் சிலவற்றை உங்களுக்கு சொல்ல வேண்டிய, இல்லாவிட்டால் வெளிப்படையாக பேச வேண்டிய நேரம் இருக்கிறது என்று நம்புகிறேன். அதை பற்றி சொல்கிறேன். இந்த ஜனாதிபதி தேர்தல் பற்றிய பல்வேறு விடயங்களை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இதே வேளையிலே முக்கியமாக எதிர்பார்க்கப்பட்டவர்கள் சில பேர் இன்றைய நாளில் இன்னும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யவில்லை, தங்களுடைய கட்டுப்பணத்தை செலுத்தவில்லை. அதேவேளையிலே இப்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராகத்தான் போட்டியிடுகிறார். அதுவும் உறுதிப்படுத்தப்பட்டது. நான் ஏற்கனவே உங்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு முதலே இது பற்றி உறுதியாக சொல்லியிருந்தேன். அதே போல இன்னும் சில முக்கியமான விடயங்கள் என்று வரும்போது இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் குறித்து இப்போது பேசப்படுகின்ற விடயங்களில் சுமந்திரன் நேரடியாக தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டு விட்டார். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல.
என்று சொல்லி. ஆனால் சுமந்திரன் சொல்வது தமிழரசு கட்சி சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாமா என்று எனக்கு நிச்சயமாக தெரியாது. காரணம், தமிழரசு கட்சி இது பற்றி வரும் வாரம் முடிவெடுக்கும் என்று சொல்லி நேற்றைய தினம் மாவை சேனாதிராஜா குறிப்பிட்டிருந்தார். அதுபோல ஸ்ரீதரன் ஏற்கனவே பொது வேட்பாளருக்கு தன்னுடைய இணக்கத்தையும் தெரிவித்திருந்தார். எனவே அவர்கள் இருவரும் என்ன சொல்ல போகின்றார் என்பதை நாங்கள் அவதானிக்க வேண்டும். இன்று சாணக்கியனும் சுமந்திரனும் சேர்ந்து ஒரு முக்கியமான அறிவித்தலை கொடுத்திருக்கின்றார்கள். அதை பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இங்கே இருக்கின்றன. அவை பற்றியெல்லாம் விரிவான விடயங்களை பார்க்க வேண்டும். அதுபோல இலங்கையில் நடந்த சில முக்கியமான செய்திகளை பற்றியும் உங்களோடு இன்றைய நாளில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் இந்த கட்சி மாறல்கள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. அதேவேளை இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக Mano Ganesan தமிழ் முற்போக்கு கூட்டணி இப்போது கொழும்பில் வாழுகின்ற மலையக மக்கள் தொடர்பாக ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்றை முன்வைக்க இருப்பதாகவும், தேர்தல் திகதி இன்றைய நாளில் அறிவிக்கப்பட்ட பிறகு அவர்கள் தங்களுடைய ஜனாதிபதி தேர்தல் குறித்த முக்கியமான முடிவை எடுப்பதற்காக தாங்கள் வருகின்ற வாரம் கூட இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருப்பது, அவர்கள் இத்தனை காலமும் ஐக்கிய மக்கள் கூட்டணியோடு சேர்ந்து பயணித்துக் கொடுக்கின்ற பயணத்திலே மாற்றம் ஒன்று வருமா, வேறு வேட்பாளரை அவர்கள் ஆதரிக்க திட்டமிடுகின்றார்களா அந்த கேள்விகளை எழுப்புகிறது. அவதானித்திருப்போம். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்ல வேண்டிய நேரம். இன்னொரு முக்கியமான விடயம் இருக்கிறது. உயர்நீதிமன்றம் அண்மையில் போலீஸ் மா அதிபர் தொடர்பாக எடுத்த தீர்மானத்துக்கு அரசாங்கம் தன்னுடைய பதிலை வழங்கி இருக்கிறது. அதுவும் இந்த பதில் யாரும் எதிர்பாராத விடயமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். உயர்நீதிமன்றத்துக்கு சவாலான விடயமாக இந்த பதில் அரசாங்கத்திடமிருந்து வெளிப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் பிரதமர் தினேஷ் குணவர்தன இன்றைய நாளில் வெளியிட்ட இந்த பதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, இது நீதிமன்றத்துக்கு பதிலடி கொடுப்பது போல அமைந்திருக்கிறதா என்று பல்வேறு கேள்விகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவை பற்றியும் அவதானிப்போம். இதேவேளை இன்றைய நாளில் தேர்தல்கள் திணைக்களம், தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்ட இந்த வர்த்தமானி அறிவித்தலோடு இந்த விடயத்தை கொண்டு வருவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். வர்த்தமானி அறிவித்தல் இன்றைய நாளில் வெளியிடப்பட்டிருந்தது. தேர்தல்கள் பற்றிய அறிவித்தல். ஜனாதிபதி தேர்தலின் அண்மை காலமாக ஜனாதிபதி தேர்தல் பற்றி பல்வேறு பட்டோரும் ஊகங்கள் ஒவ்வொன்றை தெரிவித்திருக்க, இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான மிக முக்கியமான அறிவித்தலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் சட்டம் தொடர்பான விடயங்களை கொண்டு வரும் போது ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இடம்பெறும். காரணம், நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலம் நிறைவுக்கு வருகிறது. எனவே இந்த தேர்தல் இப்போது இடம்பெறும் என்ற உறுதியான அறிவித்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி தேர்தல் என்றும் இன்று முதல் கட்டுப்பணம் செலுத்தப்படும். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி வரை இந்த கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கட்டுப்பணம் என்பது சுயேட்சையாக போட்டியிட்டால் எழுபத்தையாயிரம் ரூபாய், அதுபோல ஒவ்வொரு கட்சிகளாக போட்டியிட்டால் ஐம்பதாயிரம் ரூபாய் என்பது அறிவிக்கப்பட்ட முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே முதல் நாளிலேயே நான்கு பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றார்கள். இதில் சுயேட்சையாக போட்டியிடுவோர் மற்றும் இதர போட்டியிடுவோரை பற்றிய விவரங்கள் இங்கே பார்ப்பது கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் இன்றைய நாளில் காலையிலே வெளியிடப்பட்ட வேளையில் அனைவரும் எதிர்பார்த்திருந்தது போல இந்த விடயங்கள் வெளியாகி இருந்தன. செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இடம்பெறும் என்றும் இப்போது உத்தேச ஜனாதிபதி தேர்தலில் வெளியிடப்பட்ட இந்த விடயத்தை பொறுத்தவரையில் மக்கள் தெரிந்து கொள்வதற்காக ஒரு முழுமையான அறிக்கையையும் இன்றைய நாளில் தேர்தல்கள் திணைக்களம் வெளியிட்டது. இதிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி சார்பாக போட்டியிட உள்ள வேட்பாளர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய், ஏனைய வேட்பாளர்கள் எழுபத்தையாயிரம் ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்தலாம். இப்போது உங்களது முக்கியமான கேள்விக்கு வருகிறேன். கட்சிகளை யார் வேண்டுமானாலும் இலங்கையில் உருவாக்கலாமா என்று கேட்டால் ஜனநாயக அடிப்படையில் அந்த கட்சிகளை உருவாக்கும் உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது.
ஆனால் அந்த கட்சிகள் உருவாக்குவதற்கான சில முக்கியமான சட்டங்களை தேர்தல்கள் திணைக்களம் வெளியிட்டிருக்கின்றது. இந்த தேர்தல்கள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வமான இணையதளம் போனால் நீங்கள் இந்த விடயங்களை கொண்டு வரலாம். இதிலே குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழு, தேர்தல்கள் திணைக்களம், குறிப்பாக இப்போது தேர்தல் ஆணைக்குழு அவர்கள் ஒரு முக்கியமான அறிவித்தல் ஒன்றை வெளியிடுவார்கள் பத்திரிகை மூலமாக ஜனவரி முப்பத்தோராம் தேதி. அதிலே புதிய தேர்தல் கட்சிகளுக்கான விண்ணப்பங்களுக்கான விண்ணப்பங்களை அவர்கள் கூறுவார்கள். ஆனால் ஜனவரி மாதத்தில் தேர்தல்கள் அறிவிக்கப்பட்டால் முப்பது நாட்களுக்கு பிறகுதான் இந்த அறிவிப்பு வெளியாகும். இது நாடாளுமன்ற தேர்தல்கள் குறித்த அறிவிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு சட்டத்தின் முதலாவது பிரிவின் அடிப்படையில் வெளியிடப்படுகின்ற முக்கியமான விடயம். அதில் ஏழாவது குறுகிய பிரிவில் இதை பற்றிய முழுமையான விடயங்கள் கொண்டு வரப்படுகிறது. பதிவு செய்யப்பட்ட உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளாக எவ்வாறு ஒரு கட்சி பதிவு செய்து கொள்ளப்படுவது என்ற விடயம் இங்கே வெளியிடப்படுகிறது. எனவே இதிலே அவர்கள் தங்களுடைய தேர்தலை முக்கியமான ஐந்து விடயங்களை குறிப்பிட்டு தங்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு பதிவு செய்கின்ற கட்சியாக இந்த விண்ணப்பங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் செயலாளருக்கு கட்சியின் செயலாளர் மூலமாக அனுப்பப்பட வேண்டும். இதில் ஐந்து முக்கியமான விடயங்கள் கேட்கப்படும். நீங்கள் கேட்கின்ற கட்சிகள் இல்லாவிட்டால் நீங்கள் புதிதாக பதிகின்ற கட்சிகளுக்கு இந்த விடயங்கள் இருக்கின்றன என்று பாருங்கள். ஒன்று, கட்சியின் யாப்பு, அது மிக முக்கியமான ஒன்று. இரண்டாவது, அந்த கட்சியின் உத்தியோகபூர்வமான அந்த உத்தியோகத்தர்கள். இதிலே கட்டாயமாக ஒரு பெண் அந்த உத்தியோக அலுவலராக இல்லாவிட்டால் உத்தியோகத்தராக இருக்க வேண்டும். மூன்றாவது, கட்சிக்கு இவ்வளவு காலம் இருந்த கணக்கு விவரங்கள், முழுமையாக பட்டியலிடப்பட்ட கணக்கு விவரங்கள் இதிலே சேர்க்கப்பட வேண்டும். நான்காவது, இப்போது இருக்கின்ற கட்சியின் உத்தியோகபூர்வமான கொள்கை பிரகடனமானது அதிலே சேர்க்கப்பட வேண்டும். எனவே புதிதாக ஒரு கட்சி உருவாக்குவதொன்றும் அவ்வளவு இலகுவான விடயம் அல்ல. ஐந்தாவது விடயம், அந்த கட்சி தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக செயற்பாடாக இருந்தது, குறைந்தது இரண்டு வருட காலமாவது செயற்பாடு ரீதியாக நடைமுறையில் இருந்தது என்பதை ஆதாரப்படுத்துகின்ற முக்கியமான அறிக்கைகள் மற்றும் ஆவணங்கள் அதில் இணைக்கப்பட வேண்டும். எனவே திடுதிப்பன்று ஒரு புதிய கட்சி ஒன்றை உருவாக்கிறோம், அதை பதிவு செய்தோம் என்று இருக்க முடியாது. விரும்பினால் பெயரளவில் அந்த கட்சியை பதிவு செய்து வைத்துக் கொள்ளலாமே தவிர, இல்லாவிட்டால் தனியாக நீங்கள் கட்சியாக பதிவு செய்யாமல் ஒரு நிறுவனமாக பதிவு செய்து கொண்டிருக்கலாமே தவிர, தேர்தல்கள் திணைக்களத்தினூடாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருப்பதாக இருந்தால் இத்தனை விடயங்களும் பதிவு செய்யப்பட்ட பிறகுதான் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படும். இப்போது உங்களது ஒரு சந்தேகம் தீர்ந்திருக்கு. ஜனாதிபதி தேர்தலில் யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் என்று கேட்டால், நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் அந்த தேர்தலில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயமே, இந்த தேர்தலில் யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் தனிநபராக. சுயேட்சையாக போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் எல்லோருக்குமே வழங்கப்படும். ஆனால் கட்சியாக போட்டியிடுவதாக இருந்தால் ஒரு கட்சியின் அங்கத்தவராக நீங்கள் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த கட்சியை உங்களை நடத்துவதாக இருந்தால் ஒரு சில நிபந்தனைகள் அந்த கட்சியின் மூலமாக இருக்கும். மற்றபடி சுயேட்சை வேட்பாளராக தான் போட்டியிடலாம். சுயேட்சை வேட்பாளராக இருந்தால் உங்களது சின்னங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அந்த சின்னங்கள் தேர்தல்கள் திணைக்களத்தினால் வழங்கக்கூடியதாக இருந்தால் சின்னங்கள் வழங்கப்படும். இல்லாவிட்டால் தேர்தல்கள் ஆணைக்குழு சுயேட்சைகளுக்கு வழங்கப் போகின்ற சின்னங்கள் போல சில சின்னங்களை கொண்டு வரும். அந்த சின்னங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். கட்சியாக இருந்தாலும் அவ்வாறு தான். நீங்கள் கட்சியாக இருந்தால் உங்களது சின்னங்களை பதிவு செய்து கொள்ளும் போது உங்களது சின்னங்களின் தெரிவுகள் சிலவற்றை வழங்கலாம். அது இலங்கையின் சட்ட திட்டங்களுக்கு அமைய ஆட்சேபனைகள் இல்லாத சின்னங்களாக இருந்தால், இதுவரை உத்தியோகபூர்வமாக பதிந்து கொள்ளப்பட்ட கட்சிகளின் சின்னங்களாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் அந்த சின்னங்களை எடுத்துக்கொள்ளலாம். இலங்கையிலே பல கட்சிகள் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டு இன்னும் இயக்க நிலையில் இல்லாமல் இருக்கின்ற பல கட்சிகளும் இருக்கின்றன. அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏராளமான கட்சிகள் பெயரளவில் அரசியல் ரீதியாக செயற்பாட்டு ரீதியாக பதிவு செய்து இப்போது செயற்படாமல் இருப்பு இருக்கின்ற கட்சிகளாக இங்கே அமைந்திருக்கின்றன. எனவே இன்றைய நாளில் இந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்ட ஏனைய விடயங்களை பார்ப்போம். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும். தேர்தல்களுக்கான வேட்பு மனுக்கள் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி முற்பகல் ஒன்பது தொடக்கம் பதினோரு மணி வரை ராஜகிரியில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போது கட்டுப்பணம் செலுத்தியாயிற்று. வேட்புமனு தாக்கல் செய்யும் முன்னர் சகல வேட்பாளர்களும், இதுதான் முக்கியமான விடயம், கட்டுப்பணத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதற்கமைய தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டணத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். இதிலே தாக்கல் செய்யப்படும் வேட்பு மனுக்கள் தொடர்பாக அன்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி முற்பகல் ஒன்பது தொடக்கம் பதினோரு மணி வரை இந்த ராஜகிரியில் உள்ள தேர்தல் ஆணைக்குழுவில் இது ஏற்றுக்கொள்ளலாம். அன்றைய நாளில் முற்பகல் ஒன்பது மணி முதல் பதினொன்று முப்பது வரை ஆட்சேபனைகளையும் தெரிவிக்க முடியும். எதிர்த்தரப்பு வேட்பாளர் இல்லாவிட்டால் அவர் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்யும் நபர்களால் இந்த ஆட்சேபனைகளை குறிப்பிட்ட ஒரு வேட்பாளருக்கு எதிராக தாக்கல் செய்யலாம். இந்த விடயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று வெள்ளிக்கிழமை முதல் இந்த வேட்புமனு தாக்கல் தினத்துக்கு முந்தைய தினமான ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை நண்பகல் பனிரெண்டு மணி வரை, காலை எட்டு முப்பது வரை, மன்னிக்கவும் நண்பகல் பனிரெண்டு மணி வரை, அதாவது ஆகஸ்ட் பதினான்கு நண்பகல் பனிரெண்டு மணி வரை காலை எட்டு முப்பது முதல் மாலை நான்கு பதினைந்து வரை தேர்தல் ஆணைக்குழுவின் பிரதான நிதி அதிகாரியால் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே தேர்தல் வேட்புமனுவானது தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்னர் இந்த கட்டுப்பணம் செலுத்தப்பட வேண்டியது மிக முக்கியம். பணம் தான் எல்லாவற்றையும் கொண்டு நடத்துகிறது. அதுக்கு பிறகு வேட்புமனுவை தாக்கல் செய்யலாம். இன்றைய நாளில் நான்கு பேர் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கான கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறார்கள். இன்னும் நாற்பது பேர் வர இருக்கின்றார்கள் என்பது எங்களது ஊகம். முதலில் இந்த கட்டுப்பணத்தை உடனே ஒரு பக்கம் வருகிறது வர்த்தமானி, அடுத்த ஒரு முப்பது நிமிடங்கள் செய்தி வருகிறது ஜனாதிபதி சார்பாக கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது என்று. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பாக ஒரு சட்டத்தரணி இன்றைய நாளில் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தார். அவர் இன்றைய நாளில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடப் போகிறார் என்ற அறிவிப்பு வெளியாக இருந்தது. இது ஏற்கனவே நாங்கள் ஊகித்த விடயம். சின்னம் பற்றி தான் நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அடுத்து முன்னாள் பிரதி அமைச்சராக விளங்கிய சரத் கீர்த்தி ரத்ன அவரும் ஒரு சுயேட்சை வேட்பாளராக தன்னுடைய கட்டுப்பணத்தை இன்றைய நாளில் செலுத்தியிருக்கின்றார். சரத் கீர்த்தி ரத்ன அவர்தான் முதலாவதாக கட்டுப்பணம் செலுத்தியவராக பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதிப்படுத்திக் கொண்டது. ஜனாதிபதிக்கு முதலே அவர் செலுத்திவிட்டார். அதுபோல ஓஷல ஹேரத், இவரை உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அண்மை காலமாக இந்த அரசாங்கம் எடுத்த சில நடவடிக்கைகளுக்கு எதிராக ஒரு தனிநபராக, மக்கள் பிரதிநிதியாக, மக்கள் செயற்பாட்டாளராக அண்மை காலமாக பல்வேறு போராட்டங்களை நடத்திய ஒருவர் ஓஷல ஹேரத். இவர்தான் அபிநவ நிவகால் பெரமுன என்ற கட்சி சார்பாக பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த நாளில் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார். அடுத்து அடிக்கடி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக விளம்பரங்களை பத்திரிகைகளில் முழு பக்கம் அளவில் பதிவிடுகின்ற ஒருவர் ஏஎஸ்பி லியனகே என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வர்த்தகர். இவர் இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பாக தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். நாளைய தினம் இன்னும் சில வேட்பாளர்கள் தங்களுடைய விடயங்களை தாக்கல் செய்யக்கூடும். இப்போது எதிர்பார்க்கப்படுகின்ற சில வேட்பாளர்களை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க இரண்டு பேரும் நிச்சயமாக தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்வார்கள். கட்டுப்பணத்தை முதலில் செலுத்துவார்கள். சமகி ஜன பலவேகய என்று சொல்லப்படுகின்ற ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச, அதுபோல தேசிய மக்கள் சக்தி சார்பாக இப்பொழுது செயற்பாட்டு ரீதியில் இயங்கிக் கொண்டு வருகின்ற அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரும் தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்வார்கள் என்று கருதலாம். அதுபோல இந்த பொது மக்களுக்காக தங்களுடைய போராட்டங்களை அண்மை காலமாக நடத்தி வந்த மக்கள் வள பங்கீட்டு ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவராக இருந்தவரான ஜனக ரத்நாயக்கவும் நிச்சயமாக ஒரு சுயேட்சை குழு சார்பாக தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யலாம் என்று கருதப்படுகிறது. சரத் பொன்சேகா, விஜயதாச ராஜபக்ச ஆகியோர் தாங்களும் போட்டியிடுவார்கள் என்று சொல்லி இவ்வாறு கருதப்படுகிறது. எனவே இப்போது இவர்களோடு சேர்த்து இனி போட்டியிடப் போகின்ற ஒரு சிலரது முக்கியமான விடயங்கள் நாங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கப்படுகின்றன. குறிப்பாக மைத்திரிபால சிறிசேன, பசில் ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் போட்டியிடுவார்கள் என்று ஆரம்பத்திலே கருதப்பட்டாலும் அவர்களுக்கான வாய்ப்புகள் இப்போதில்லை. ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக யாராவது போட்டியிடப் போகின்றார்களா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்னும் தன்னுடைய முடிவை அறிவிக்கவில்லை என்று இப்போதைக்கு தெரிகிறது. தமிழ் பொது வேட்பாளர், அதுபோல தமிழ் பொது வேட்பாளர்கள் யாராவது இம்முறை போட்டியிடலாம், அது தாராளமாக இடம் இருக்கிறது. சிவாஜிலிங்கம் ஒரு முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார் தமிழ் தரப்பு சார்பாக. தமிழ் தரப்பு சார்பாக ஏற்கனவே ஒன்பது கட்சிகளும் ஒன்பது மக்கள் அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து, மக்கள் பிரதிநிதிகள் குழுக்களும் ஒன்றாக சேர்ந்து தாங்கள் தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போவதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தது முக்கியமானது. அதே போல இன்னொரு பக்கம் மிக முக்கியமாக இப்போது தமிழ் அரசு கட்சி தங்களுடைய முடிவை எவ்வாறு அறிவிக்கும் என்பதை தான் அனைவரும் ஆர்வத்தோடு பார்த்திருக்கிறோம். தமிழரசு கட்சி சார்பாக சுமந்திரன் ஏற்கனவே தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் குறித்து. அவருடைய எதிர்ப்பு ஒரு பக்கம் இங்கே பதிவாகி இருக்க, இன்னொரு பக்கம் இன்றைய நாளிலும் அவர் தன்னுடைய மிக தெளிவான தகவல் ஒன்று சொல்லிவிட்டார். இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் குறித்து முழுமையான விடயங்கள் இங்கே இருக்கார், தங்களை பொறுத்தவரையில் இதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லி குறிப்பிட்டு விட்டார். ஆனால் மாவை சேனாதிராஜா நேற்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார், அடுத்த வாரம் தங்களுடைய கட்சியின் பொதுக்குழு கூடி இது பற்றிய விடயங்களை ஆராயும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்ததும், ஸ்ரீதரன் இது பற்றி இப்போதைக்கு எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்காவிட்டாலும் அண்மை காலத்தில் இடம்பெற்ற கருத்தரங்குகள் மற்றும் உரைகள் ஆகியவற்றில் பொது வேட்பாளர் தொடர்பாக தனக்கு தனிப்பட்ட ரீதியில் விருப்பம் இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்ட விடயத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே தமிழரசு கட்சி இந்த விடயத்தில் ஒருமித்த முடிவு ஒன்றை எடுத்து கட்சியாக எப்போது இந்த முடிவை கொண்டு வரும் என்பதைத்தான் அனைவரும் மக்கள் இப்போது ஆர்வத்தோடு எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அதேவேளை சாணக்கியனும் சுமந்திரனும் சேர்ந்து இந்த நாளில் ஒரு அறிக்கை ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த அறிக்கை பொதுமக்கள் மத்தியில் கட்டாயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று என்று நான் நம்புகிறேன். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களிடம் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரனும் சாணக்கியனும் பல கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் வாக்காளர்களை தெளிவுபடுத்தவும் பொதுமன்றத்தில் பங்கேற்பது தொடர்பான விருப்பத்தை பகிரங்கமாக இந்த நாளில் ஊடக அறிக்கை ஒன்றின் மூலமாக தந்திருக்கின்றார்கள். இதிலே எமது நாடு இன்று ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறது. சுதந்திரத்துக்கு பிந்தைய வரலாற்றில் இது ஒரு முக்கிய புள்ளி என்று குறிப்பிடுகின்றார்கள். நாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவாக இருந்ததோடு மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு முன்மாதிரியாகவும் இருந்தோம். சிங்கப்பூரின் லீ குவான் யூவுக்கும் கூட நாம் ஒரு முன்மாதிரியாக காணப்பட்டோம். ஆனால் இப்போது குறிப்பாக நாட்டிலே நிறைந்த மிக உலகத்தின் மிக மோசமான ஊழல் நிறைந்த நாடாக நாம் காணப்படுகிறோம். இதனால் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இந்த நாட்டு குடிமக்கள் கிளர்ச்சி செய்து வீதியில் இறங்கினர். அவர்கள் ஒட்டுமொத்த அமைப்பு முறை மாற்றத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தார், அதாவது சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்லப்பட்ட அந்த விடயம்.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த விடயங்கள் ஒப்பீட்டளவில் வன்முறை இல்லாமல் கற்பனை செய்ய முடியாத அளவிலான மாற்றங்களை மக்கள் கொண்டு வந்தார்கள். நாட்டின் நிதியமைச்சரும் பிரதமரும் ராஜினாமா செய்ய வேண்டியிருந்ததுடன் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் மக்களின் பாரிய விருப்பு வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேறி அதனைத் தொடர்ந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த மாற்றங்கள் வழமையான தேர்தல் முறை மூலமாக அல்லாமல் மக்கள் எழுச்சியால் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்பு குடிமக்கள் வாக்களிப்பதன் மூலம் ஜனநாயக ரீதியில் தங்களை வெளிப்படுத்தும் வாய்ப்பை இப்போதுதான் பெறுகின்றார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இடம்பெற்ற அந்த அரகலயாவுக்கு பிறகு இப்போதுதான் முதல் தடவையாக தேர்தல் ஒன்று வருகிறது. எனவே இந்த முக்கியமான தீர்மானமிக்க தருணத்தில் நாடு திரும்பவும் அமைதியையும் சுபிட்சத்தையும் அடைய வேண்டுமானால் தீவிரமாக சிந்தித்து தீர்க்கப்பட வேண்டிய சில முக்கியமான பிரச்சனைகளை மக்கள் முன் வைப்பது அவசியம் என நாங்கள் நினைத்தோம் என்று சொல்லி குறிப்பிட்டு இதன் காரணமாக தான் இந்த வேட்பாளர்கள் பற்றிய பொது விடயங்கள் பேசப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றனர். இந்த பின்னணியில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் ஏனைய தேர்தல்களில் உயர் பதவிகளை பெறுவதற்கு பலர் ஆசைப்படுகின்றார்கள். அவர்கள் அனைவரிடமும் வாக்குறுதிகளை நாம் கேட்டுள்ளோம். நாங்கள் சந்திரனிலிருந்து அரிசி கொண்டு வருவோம் என்றும் தொன்னூற்றி நான்கில் ஆறு மாதங்களுக்குள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படும் என்றும் வாக்குறுதி அளிக்கப்பட்ட மக்களாவோம். வேட்பாளர்கள் வாக்குறுதிகள் நிறைவேற்றும் எண்ணமில்லாமல் வெறுக்கத்தக்க வகையில் அவற்றை வழங்குவதற்கு மாத்திரம் பழகிவிட்டார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். உண்மைதான், பல வாக்குறுதிகளும் அவ்வாறு தான் வழங்கப்படுகின்றன. எனவே இப்போது இந்த ஐஎம்எஃப் மீண்டும் எவ்வாறு பேச்சுவார்த்தை நடத்துவார்கள், அதுபோல இந்த ஊழலை ஒழிப்பதாக அளித்த வாக்குறுதிகளில் இந்த நபர்கள் தீவிரமாக இருந்தால் பொது வெளியில் இந்த பிரச்சனைகள் குறித்து கடுமையான கேள்விகளை எதிர்கொள்ள அவர்கள் தயாராக இருப்பார்களா போன்ற கல் பல்வேறு கேள்விகள் இங்கே வழங்கப்பட்டுகின்றன. இந்த முழுமையான ஊடக அறிக்கையை நான் உங்களுக்கு ARV Loshan News என்ற Facebook பக்கம் மூலமாக பதிவிடுகிறேன். எனவே இப்போது அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்லாமல் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களோடு பகிரங்க பொதுமன்றத்திலே சில கேள்விகளை முன்வைக்கப் போவதாக சொல்லுகிறார்கள். இது மக்களும் எதிர்பார்க்கின்ற விடயம். இப்போது இப்படியான விடயங்கள் என்று வரும்போது பொதுமக்களுக்கு இவர்கள் வழங்கப் போகின்ற பொது வாக்குறுதிகள் என்ன? தமிழ் மக்களின் தீர்க்கப்படாத பிரச்சனைகள், தமிழ் பேசும் மக்களின் பிரச்சனைகள், தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனைகள், அதுபோல முஸ்லிம் மக்கள் எதிர்நோக்கி வருகின்ற அண்மைக்கால சிக்கல்கள் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே மன்னிப்பு கோரப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் பொறுப்பு குரலாக யாரும் முன் வரவில்லை. எனவே இப்படியான விடயங்கள் குறித்து இவர்களது தெளிவான அபிப்பிராயம் என்ன, அவர்கள் சொல்ல போன்ற பகிரங்கமான விடயங்கள் என்ன? ஒரு ஒரு விடயத்தை வாக்களிக்கும் மக்களை நீங்களும் கருத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற பிரதிநிதிகள் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற ஒரு காலமாக இந்த காலம் இருக்கின்ற காரணத்தால் அவர்களும் சில விடயங்களை பொருத்தமாக மனதிலே கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக வடக்கில் ஒரு பேச்சு, தெற்கில் ஒரு பேச்சாக இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு உங்களது ஆதரவையும் வழங்காதீர்கள், வாக்கையும் வழங்காதீர்கள். அதிகார பரவலாக்கம் பற்றி பேசினாலோ, பதிமூன்றாம் சட்ட திருத்தம் பற்றி பேசினாலோ, மக்களுக்கு தீர்வு கொண்டு வருவதை பற்றி பேசினாலோ, வடக்கில் பேசுகின்ற அதே பேச்சு தான் தெற்கிலும் இருக்கிறதா என்று அவதானியுங்கள். இரண்டு பக்கமும் ஒரே விதமான குரல், இங்கேயும் சமாளித்து அங்கேயும் சமாளித்தது இல்லாமல் திடமாக இருக்கின்ற ஒருவரை ஜனாதிபதியாக தெரிவதற்கு கொண்டு வாருங்கள். அதுதான் மிக முக்கியமாக உங்களிடம் எதிர்பார்க்கின்ற விடயம். இந்த இடத்திலே அழுத்தமாக ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். புலம்பெயர் தமிழ் மக்களும் நிச்சயமாக இந்த இடத்தில் தேர்தலை தீர்மானிக்கின்ற சக்திகளாக இருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் கொடுக்கின்ற ஒரு அழுத்தமும், அதுபோல மிக முக்கியமாக அவர்கள் எடுக்கின்ற சில தீர்மானங்கள், இந்த சர்வதேச நாணய நிதியம் தொடக்கம் வெளிநாட்டு உதவிகள் போன்ற விடயங்கள் வரும்போது அவர்கள் எடுக்கின்ற சில முடிவுகள் அரசாங்கத்துக்கான அழுத்தமாக இருக்கும். இந்த ஜனாதிபதி தேர்தல் முறை பற்றி நிறைய மக்களுக்கு பெரிய தெளிவில்லை. நான் தேர்தல் வரும்போது, நெருக்கமாக வரும்போது இதை பற்றி உரிய விதத்தில் உங்களுக்காக அந்த தெளிவாக்கத்தை கொண்டு வருவதாக இருக்கிறேன்.
இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல்களில் இத்தனை காலம் அப்படி ஒரு சிக்கல் வந்ததில்லை. அண்மையில் கூட ஒரு சில நாட்களுக்கு முதல் சொல்லியிருந்தேன். ஆனால் இம்முறை அப்படியான சிக்கல் ஒன்று வரும். அதாவது யாருக்கும் பெரும்பான்மை இல்லாவிட்டால் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை ஒருவர் தனிநபராக எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காவிட்டால் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற முதல் இரண்டு பேரை மட்டும் வைத்துக் கொண்டு ஏனைய அத்தனை பேரையும் அத்தனை பேர் பெற்ற வாக்குகளையும் கழித்து விடுவார். இந்த இரண்டு பேரை மட்டும் தேர்ந்தெடுத்து விருப்பத் தெரிவுகளின் அடிப்படையில் இரண்டாம் மூன்றாம் வாக்குகளை அதிகளவாக பெற்றுக் கொண்டோரை சரியான அடிப்படையில் கணக்குகளின் அடிப்படையில் தெரிவு செய்து அறுதி பெரும்பான்மை பெற்ற ஒருவர் தான் ஜனாதிபதியாக வரலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு முதல் இப்போது வரை இடம்பெற்ற தேர்தல்களின் அடிப்படையில், எண்பத்தோராம் ஆண்டு தான் முதலாவது தேர்தல் இடம்பெற்றது ஜனாதிபதி தேர்தல், அன்றிலிருந்து இன்று வரை இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை இடம்பெற்ற தேர்தல்களில் அப்படியான குழப்பம் ஒன்று இடம்பெறவில்லை. மக்கள் தெளிவாக யாரோ ஒருவரை ஐம்பத்தொரு வீத வாக்குகள் பெற்றவராக தெரிவு செய்தார்கள். இம்முறை அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு என்பதைத்தான் கருத்து கணிப்புகளும் அரசியல் அறிந்தோரும் தெரிவிக்கின்றார்கள். காரணம், வாக்குகள் இம்முறை பிரிவடையக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அதுபோல வாக்கு பிரிப்பதற்கென்று ஒரு சிலரை இறக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விஜயதாச ராஜபக்ச, சரத் பொன்சேகா ஆகியோர் இறக்கப்பட்டது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஐக்கிய மக்கள் சக்தியின் வாக்குகளை பிரிப்பதற்காக என்று ஒரு பக்கம் பேசப்படுகிறது. இதேவேளையில் இன்னும் ஒரு சிலர் இறக்கப்படுவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வடக்கில் கிழக்கில் கிடைக்கின்ற வாக்குகளை உடைப்பதற்காக என்று சொல்லப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி மட்டும்தான் இதுவரைக்கும் டம்மி வேட்பாளர்கள் யாரையும் இறக்கவில்லை என்று கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் கூட இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் அதுக்கு முதல் இடம்பெற்ற தேர்தலில் கூட இந்த நல்லாட்சி என்று சொல்லி ஒரு அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்கு முதல் மைத்திரிபால சிறிசேனாவுக்கு எதிராக அவரை போன்ற முகத்தோற்றம் கொண்ட ஒருவரை, அவர் போன்ற பெயர் ஒற்றுமை கொண்ட ஒருவரை எல்லாம் இறக்கிய வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றன. இப்படிப்பட்ட கோமாளி கூத்துக்கள், அதுபோல வடக்கிலே இடம்பெற்ற ஒரு தேர்தலின் போது அன்னமும் கழுகும் போட்டி போட்ட ஒரு வரலாறு கூட இருக்கிறது. எனவே இம்முறையும் அப்படியான குழப்பங்கள் ஏதாவது நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கும் போது மக்கள் கட்டாயமாக தங்களுடைய முதலாவது விருப்ப தெரிவு மட்டுமில்லாமல் அந்த இரண்டாவது மூன்றாவது விருப்ப தெரிவுகளையும் வழங்க வேண்டும். இம்முறை அது தீர்மானமிக்கதாக அமையும். இது ஒன்று. இரண்டாவது விடயம், இந்த தமிழ் பொது வேட்பாளர் இறங்குவதன் மூலமாகவும் வடக்கு கிழக்கில் அதிக செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு அரசியல்வாதியின் வாக்குகளை உடைப்பதற்காக இந்த திட்டம் ஒன்று கொண்டு வரப்படலாம். இதில் ஒன்று, எங்களது உரிமைகளுக்காக பேசுகிறோம் என்று களமிறங்குவோர் பணத்தின் பின்னாலும் களமிறங்கலாம். அவர்களுக்கு பணத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக கூட அவர்கள் தேர்தலில் இறக்கப்பட்ட வரலாறுகள் இருக்கின்றன. தமிழ் வேட்பாளர்கள் இல்லாவிட்டால் தமிழ் பேசும் வேட்பாளர்கள் முன்னர் வந்த சில தேர்தல்களில் யாரோ ஒருவரிடம் அதிகமான பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு பிரிப்பதற்கென்று தேர்தலில் இறங்கிய கதைகளும் இருக்கின்றன. இப்படியான பல்வேறு காரணங்கள் இம்முறை இருக்கும். தங்களுடைய செல்வாக்கு உயர்த்திக் கொள்வதற்காக, அதுக்கு பிறகு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாடி பிடிப்பதற்காக கூட இம்முறை தேர்தலில் இறங்கலாம். எனவே அதிலே மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக இம்முறை இடம்பெறுகின்ற தேர்தல் புதிதாக வானத்திலிருந்து வந்து குதிப்போர் இல்லாவிட்டால் ஏதோ ஒரு பின்புலத்தோடு அந்த பின்புலத்தை மறைத்து தேர்தலில் இறங்குவோர் ஆகியோர் மீது மிகுந்த அவதானமாக இருங்கள். இப்போது தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட பிறகு நிதி வசூல், நன்கொடை போன்றவற்றில் ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றம் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள்.
எனவே நம்பி ஏமாந்த வரலாறுகள் எங்களுக்கு ஏராளமாக இருக்கின்றன. மிகுந்த நம்பிக்கையோடு நடந்து கொள்வோரை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியதும், பொறுப்பு கூறல், கணக்கு காட்டல், இதுபோல விவரங்களை முழுவதுமாக பகிரங்கப்படுத்துதல் போன்ற விடயங்களில் மிக தெளிவாக இருங்கள். இன்னொரு விடயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். Mano Ganesan தமிழ் முற்போக்கு கூட்டணி மூலமாக இப்போது வெளியிடப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயமாக அவர் தெரிவித்திருக்கின்ற ஒரு விடயம் இப்போது கவனிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கிறது. அதாவது இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களிடம் தாங்கள் கேட்கப் போகின்ற மலையக மக்கள், குறிப்பாக கொழும்பிலே வாழ்கின்ற மலையக மக்கள் தொடர்பாக அவர்கள் முன்வைக்கப் போகின்ற விடயங்கள் தொடர்பாக இப்போது அவர்கள் கேட்க இருப்பதாக தெரிகிறது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி கொழும்பில் நேரடியாகவும் அதுபோல இணைய வழியாகவும் தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசியல் குழு கூட்டம் இடம்பெறுவது Mano Ganesan இன்றைய நாளில் அறிவித்திருக்கிறார். எனவே செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஆராயப்பட்டு அதிலே அதிகாரப்பூர்வமான தீர்மானங்கள் எடுக்கப்படும். இப்போது ஐக்கிய மக்கள் கூட்டணி அரசாங்கத்தில் தாங்கள் இணைய வேண்டும் என்ற நோக்கில் தமிழ் முற்போக்கு கூட்டணி மக்கள் நலன் சார்ந்து ஏற்கனவே செய்து கொண்டுள்ள சமூக நீதி உடன்படிக்கையை மேலும் தரம் உயர்த்துவது, அதன் சாராம்சங்களை ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இடம்பெறச் செய்வது, ஐக்கிய மக்கள் கூட்டணியில் சட்டபூர்வமாக இணைவது தொடர்பாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நகல் யாப்பை ஆராய்வது என்று பல்வேறு விடயங்களை பற்றி இங்கே பேச போகின்றார்கள். எனவே இப்போது ஐக்கிய மக்கள் கூட்டணியின் மிக முக்கியமான தீர்மானிக்கும் சக்திகளில் ஒருவர் Mano Ganesan. தமிழ் முற்போக்கு கூட்டணியும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் தான் ஐக்கிய மக்கள் கூட்டணியை உருவாக்குவதில் பெரும் பங்கு வகித்தது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எனவே இப்படி இருக்கின்ற இந்த வேளையில் திடீரென்று இந்த கூட்டத்தின் மூலமாக தான் இனி அடுத்த தீர்மானம் எடுக்கப்படுவது. ஒரு பக்கம் Mano Ganesan எப்போதும் ரணில் விக்ரமசிங்கவோடு நெருக்கமானவர் என்பது யாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். முன்னே ஒரு நேரலை ஒன்றில், நேர்முக ஒன்றில் அவர் இது பற்றியும் குறிப்பிட்டிருந்தார். இந்த ARV Loshan News நேரலையிலே நேர்முகத்திலே ஒரு இரண்டு வருடங்களுக்கு முதல். எனவே அப்படி இருக்கும்போது இந்த வாக்குறுதியை பற்றி பேசுவது ஒரு மிக முக்கியமான விடயமாக அமையும் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணி வரும் வாய்ப்பேச்சிலே காலத்தை கடத்தும் கட்சிகள் என்று குறிப்பிடுகிறார் Mano Ganesan. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் பத்தொன்பது வரை நல்லாட்சி காலத்தில் தாம் நிரூபித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்ற அவர், வாழ்வாதார காணி உரிமை, வதிவிட வீட்டு காணி உரிமை, இடைக்கால சம்பளம், கல்வி, சுகாதாரம் ஆகிய அனைத்து துறைகளிலும் மறுமலர்ச்சியை தமிழ் முற்போக்கு கூட்டணி ஏற்படுத்தும் என்றும், இந்த அரசு மலைய பெருந்தோட்ட மக்கள் மத்தியில் நாட்சம்பளம் மற்றும் இந்திய வீடமைப்பு திட்டத்துக்கு காணி வழங்கல் போன்ற விடயங்களில் தோல்வி அடைந்துவிட்டது என்று குறிப்பிடுகின்ற வேளையில் தான் இந்த விடயங்கள் பற்றி பேசி ஆராய்ந்து அவை பற்றி ஒரு வலியுறுத்தல் ஒன்று இடம்பெறும் என்றும், உழைத்து வாழ கொழும்பு உட்பட மாநகரங்களில் குடியேறி இன்று வாடகை வீடுகளில் வாழுகின்ற தோட்ட மக்களுக்கு தொடர்மாடி மனைகளை வழங்க வேண்டும் என்ற வாக்குறுதியும் இதில் இடம்பெற வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இது ஒரு தீர்மானமிக்க விடயமாக அமையும். குறிப்பாக மனோ கணேசனின் கூட்டணியின் இந்த ஆதரவும் மிக முக்கியமாக இம்முறை தேர்தலில் அமையப்போகிறது என்பது உறுதி. அவதானித்திருப்போம். இதே வேளையிலே இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். மறைந்த கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களின் இறுதிச் சடங்கு நாளைய தினம் சனிக்கிழமை இடம்பெறவிருக்கிறது. நவசமா சமாஜ கட்சியின் தலைவர் விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களது இறுதிச் சடங்கு நாளை பொருளை கனத்தை மயானத்தில் இறுதிக்கிரியை இடம்பெறவிருக்கிறது. பிற்பகல் ஐந்து மணிக்கு இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடல் இப்போது பொருளையில் உள்ள தனியார் மலசாலை ஒன்றில் இன்று காலை முதல் அஞ்சலிக்காக, பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. ஏராளமான மக்கள், தமிழ் பேசும் மக்களும் ஒன்றாக கூடி தங்களுடைய இறுதி அஞ்சலிகளை செலுத்தியிருந்தார்கள். தங்களது குரலாக ஒலித்த ஒரு மனிதருக்கு.
இப்போது இன்னும் ஒரு விடயத்தை, இன்னும் இரண்டு விடயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விட்டு போகணும். இன்றைய நாளில் பத்தரமுல்லை சீலரத்ன தேரர் தானும் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வருகை தந்திருந்தார். ஆனால் கட்டுப்பணம் செலுத்துவதற்கான பணத்தை அவர் பத்தரமுல்லை விகாரையில் விட்டுவிட்டு வந்ததன் காரணமாக இன்று கட்டுப்பணம் செலுத்தவில்லை என்று அவர் ஊடகங்களிடம் தெரிவித்தது மிகப்பெரிய ஒரு முக்கியமான வேடிக்கையாக இருந்தது. எனவே வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது நாளை நாளை மறுதினமும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் அலுவலகம் மூடி, எனவே திங்கட்கிழமை மறுபடி வந்து தான் கட்டுப்பணம் செலுத்த உள்ளதாக பத்தரமுல்லை சீலரத்ன தேரர் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போது வேட்பாளர் பட்டியலில் இன்னும் ஒருவர் அதிகரித்திருக்கின்றார். இதேவேளையிலே கிராண்ட் பாஸில் நேற்றைய நாளில் இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றி குறிப்பிட்டது. அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் காரணமாக பலியானவரின் எண்ணிக்கை இப்போது இரண்டாக மாறியிருக்கிறது. மேலும் ஒருவர் அதன் காரணமாக பலியாகி இருக்கின்றார். நேற்றைய தினம் இரண்டு பேர் காயங்களுக்குள்ளாகி இருந்தார்கள். சிகிச்சை பலனின்றி ஆண் ஒருவர் நேற்றைய நாளில் மரணமாகி இருந்தார். அந்த துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த பெண் ஒருவரும் இன்றைய நாளில் மரணித்திருக்கிறார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த வேளையில் முக்கியமான செய்தி என்றால், அண்மை காலமாக இந்த விலை குறைப்புகளை பற்றி பெரிய அளவில் மக்கள் ஆர்வம் செலுத்துவதில்லை. காரணம், கூடும் போது நூறு நூற்றுக்கணக்காக கூடும், குறையும் போது ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் என்று குறைவதை பற்றி பார்க்கிறோம். பானின் விலை குறைப்பு பற்றிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. இன்றைய நாளில் அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர் சங்கம் பானின் விலையை பத்து ரூபாயினால் குறைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு கிலோ மன்னிக்கவும், ஒரு ராத்தல் பானின் விலை. ஆனால் பான் தவிர ஏனைய வெதுப்பக பொருட்களின் விலைகள் குறைக்கப்படாது என்று அறிவித்திருப்பது முக்கியமான ஒன்று. அவைதான் இன்றைய நாள் மிக முக்கியமான செய்திகள். இதே வேளையில் நேரலையிலே குறிஞ்சி ராசித் என்ற சகோதரன் தங்களுடைய பிரச்சனைக்கும் பதில் தாருங்கள் என்று சொல்லி கேட்டிருக்கின்றார். அரச பதவி நியமனம், அரச பதவி போட்டி பரீட்சை என்பன என்ன நடக்கும் என்று கேட்டிருக்கிறார். தேர்தலால் ஒத்திவைக்கப்படுமா என்று. தேர்தல்கள் காரணமாக அந்த தேர்தல்கள் காலகட்டத்தில் இடம்பெறுகின்ற விடயங்கள் ஒத்திவைக்கப்படலாம். அதுபோல தேர்தல் காலத்தில் அரசாங்க நியமனங்கள் மற்றும் அரசாங்க உதவிகள், மானியங்கள் போன்றவை வழங்க முடியாது என்பது சட்ட நியதியாக இருக்கிறது. எனவே அதற்கு முதல் இவை வழங்கப்படலாம். ஏற்கனவே திகதிகள் குறிப்பிட்டு உங்களுக்கான இந்த நியமனங்களோ விடயங்களோ வழங்கப்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக வழங்கப்படும். இல்லாவிட்டால் இப்போது திடீரென்று திகதிகள் அறிவிக்கப்பட்டிருந்தால் இந்த விடயங்கள் இப்போதைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது என்ற விடயத்தை அவதானித்திருங்கள். எனவே முக்கியமான மக்களுக்கு முக்கியமான அரசியல் விடயங்கள், மக்களுக்கு முக்கியமான செய்திகளை இந்த நேரலை மூலமாக கொண்டு வருகிறேன். இவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் போன்ற விடயங்கள் இங்கே வரலாம். அதுபோல இந்த விடயங்களை பொறுத்தவரையில் முக்கியமாக இப்போது எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் மூலமாக மட்டுமல்ல, சில மக்கள் நலன் சார்ந்த விடயங்களாக இருக்கின்ற செய்திகளை நான் தொடர்ச்சியாக சேர்த்துக் கொள்ள தவறுவதில்லை. அவதானித்திருப்போம். எங்களை சுற்றி வருகின்ற சமூகத்தில் நடக்கின்ற முக்கியமான விடயங்களை பற்றி அவதானம் செலுத்துதல் மிக முக்கியமான ஒன்று. அதுபோல எந்த ஒரு விடயத்தையும் ஆராயும் போது மெய்ப்பொருள் காண்பதறிவு, அந்த ஃபேக்ட்ஸ் என்பது மிக முக்கியமானது. பின்னணி விடயங்களை பற்றி ஆராயுங்கள், அவை மிக முக்கியமானது. போரிகள் ஜாக்கிரதை, இது அடிக்கடி நான் சொல்லி வருகின்ற விடயம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். சந்திப்போம்.